மஞ்சள் குங்குமம் கலந்துடுறீங்க. கலர் வந்துட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கலர் மாற்றிக்கிட்டே இருங்க. ஒரே கலர் பூவில் டெய்லியும் ஏழு நாளைக்கு ஏழு கலர் மாற்றுங்க. அந்த தண்ணியோட கல் உப்பு, வெறும் பச்சை மிளகாவை ஊசியில் குத்திட்டு மாட்டி விட்ருங்க. ஏன்னா அது அது கொடூரமான திருஷ்டி இருக்கும் அது. அதனால் அவங்களெல்லாம் வந்துட்டு நீங்கள் அதில் பாவமே பார்க்கக்கூடாது. பச்சை மிளகான்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வெடிக்கும். அது அந்த மிளகாவே அப்படியே ஓப்பன் ஆயிரும். ஆக்சுவலாக மிளகாவை கட் பண்ணால் தான் கட் ஆகும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கவே உள்ளே அப்படியே வெடிச்சு வெடிச்சு திருஷ்டியை போக்குறதுக்கு வழி. அது யார் வந்து பேசினாலும் எதுனாலும் எதையுமே கவலைப்படாதீங்க. ஏன்னா இதிலலாம் எப்போ கரெக்டாக தெரிஞ்சு போயிருந்தாக்கா, பிஸ்னஸ் நல்லா போயிட்டே இருக்கும்போது பிஸ்னஸ் குறைஞ்சி போயிடும். அதில் நல்லாவே தெரிஞ்சு போயிடும். திருஷ்டியை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இவங்க எஃபர்ட் போடுறது அதில் போட தானே போகிறாங்க. ரொட்டீனாக செய்கிறது தானே. இன்னும் தேவைப்பட்டால் அந்த காற்று மூலியமாக தான் எல்லாமே உள்ளே பாஸ் ஆகும். வாஸ்து கூட காசு மூலியமாக தான். அப்போது சில இதெல்லாம் வந்துட்டு நல்ல நிகழ்வும் கெட்ட நிகழ்வும் எல்லாமே த்ரூ ஏர் காற்று தான். இந்த சாம்பிராணி போடும்போது அது அங்கே தங்க விடாது. அது
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட் Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைந்திருக்காங்க. இன்றைய நிகழ்ச்சியில நியூமராலஜி குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விளக்கம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கிறேம்மா.
சார், இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த கண் திருஷ்டி இருக்கிறவங்களுக்கு என்னதான் சார் தீர்வு? ஏன்னா நிறைய பேர் வந்து இதனால கஷ்டப்படுறாங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருஷ்டி அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இதற்கான தீர்வு ஏதாவது இருந்தா சொல்லுங்க சார்.
நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு ரெடி, கஷ்டப்படுறோம். ஆனால் கஷ்டப்பட்டு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த கந்திஷ்டின்னு எங்களுக்கு இருக்குது பாருங்கள். இந்த ப்ராப்ளம் வந்து எங்களுக்கு போகவே மாட்டுதுங்க. நாங்கள் எவ்வளோ அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி மேக்ஸிமம் எல்லோரும் சொல்கிற அளவுக்கு வந்தாச்சுன்னு வைங்க. இது போக்குறதுக்கு வழி என்ன இருக்குது? அதெல்லாமே வழி இருக்குது. நம்ம உயர்வாக வர்றதுக்கு வழி இருக்கும் போகும்போது கண் திருஷ்டி போகிறதுக்கு வழி இருக்காதா? இருக்குது. நாம் செய்யணும். நான் சொல்கிறேன், நம்ம ப்ரோக்ராம் மூலியமாக சொல்ல வரேன். என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, அந்த கண் திருஷ்டி வந்துட்டு ஒரே பேட்டர்னை எல்லா இடத்துலையும் செய்யக்கூடாது, வித்தியாசப்படும்.
எல்லாரும் பண்ற தப்பு அதுதான், ஒரே பேட்டர்னை ஃபாலோ பண்ணணும்.
அது வராது. அது வீட்டுக்கு வேறு, இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு வேறு, அப்பார்ட்மெண்ட்ஸில் வச்சா வேறு, ஃபேக்ட்ரிக்கு வேறு, ஷாப்புக்கு வேறு, கம்பெனிக்கு வேறு. இப்படி ஏன் வேறு வேறு சொல்கிறேன்னாக்கா, இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு வந்து நம்ம வீடு இருக்குது, அதோட நேராக ரோடு தான் வரப்போகிறாங்க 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 ரைட். அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படி கிடையாது. அது நாலு வீடு இருக்கும், நாற்பது வீடு இருக்கும், நானூறு வீடு இருக்கும். வித்தியாசப்படும். உங்கள் திருஷ்டி வெளியிலேருந்து இருக்காது, உங்கள் வீட்டு வீட்டுக்குள்ளே மீன்ஸ் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் தான் இருக்கும். ஆனால் இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு ரோட்டில் போகிறோம் வரோம் இருக்கும்.
இதெல்லாம் தாண்டி ரிலேஷனுங்கிற பேரில் அவங்களும் இருப்பாங்க. இதையும் தாண்டி ஃப்ரெண்ட்ஸுங்கிற பேர்லையும் இருக்கும். இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கலாம், ஆனால் இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஸோ எப்படினாலும் இருந்துட்டு போகுது. அது வலி எங்களுக்கு என்ன. அப்படி கடைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டலுங்கிறது வேறு. ஏன்னா ஹோட்டலே வந்துட்டு எல்லாம் வந்து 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 தான் போகணும். அது அதிகமாக படும். சில ஃபேக்ட்ரிலாம் இருக்கும். அது சிம்பிளாக என்ன, அவுட் சைடு ஆளுங்களாம் உள்ளே வர முடியாது. அது அதுக்கு தான் வேறு வேறு வேறுன்னு சொன்னேன் நான். ஃபேக்ட்ரி, கம்பெனி, ஹோட்டல்ஸு, ஃபு ஃபுட்டு, இந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று ஒன்று. முதல்ல நம்ம வீட்டிலேருந்து ஆரம்பிப்போம். வீடுங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுல் எடுத்துக்கிறேங்க. பவுலில் தண்ணி விட்டுட்டு ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை உள்ளே போட்டுடணும். மஞ்சள் குங்குமத்தை அந்த தண்ணியோடு கலந்துருங்க. கலந்துட்டு பூ அப்படி மேலே அப்படியே லேசாக போட்டுருங்க. பார்க்குறவங்களுக்கு பூ மாதிரி இருக்கும், சாதுவாக மிருதுவாக இருக்கிற மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே அவ்வளோ சமாச்சாரம் இருக்குது. லெமன் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் இருக்கு இல்லைங்களா, அது உள்ளே வேலை பார்த்துரும். இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு அது போதும். இந்த எலுமிச்சை மலம் மட்டும் நீங்கள் வந்துட்டு வாரத்தில் ஒரு பாருங்கள், ஒரு பங்க் ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிடுச்சு, பங்கிள்ஸ் ஆயிடுச்சுன்னா தூர போட்டுட்டு வேறு மாற்றிக்கிறங்க. தண்ணியை டெய்லி மாற்றுங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு தினமும் மாற்றிக்கிட்டே இருங்க. லெமன் நல்லா இருந்தால் அதே வைங்க. ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா தூர போட்டு வேறு வச்சுருங்க. ஏன்னா ஆரம்பத்தில் யார் செஞ்சாலும் முதல்ல அப்படி தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ திருஷ்டி அது ஃபுல்லாக அது சக் பண்ணிருச்சுன்னு அர்த்தம். முதல்ல ஆரம்பத்தில் நீங்கள் டெய்லி கூட மாற்றலாம், தவறு இல்லை. ஒரு கட்டத்தில் அப்புறம் வாரத்தில் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி, ஒரு கட்டத்தில் வாரத்துக்கு ஒரு நாள் மாற்றலாம். இது ரெகுலராக பண்ணிக்கிங்க. தனி வீட்டுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு. அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு என்ன செய்கிறீங்க, அதே மாதிரி தண்ணி, முழு எலுமிச்சம்பழம், மஞ்சள் குங்குமம் கலந்துடுறீங்க. கலர் வந்துட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கலர் மாற்றிக்கிட்டே இருங்க. ஒரே கலர் பூவில் டெய்லியும் ஏழு நாளைக்கு ஏழு கலர் மாற்றுங்க. அந்த தண்ணியோட கல் உப்பு ரொம்ப போடாதீங்க. சும்மா ஒரு நாலு பீஸ் மட்டும் உள்ளே போட்டுருங்க. அந்த கல் உப்பு வேலை செய்யும் உள்ளே. அப்போது இங்கே வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து தினமும் மாற்றிடுங்க. ஏன்னா கல் உப்பு போடுறது லெமன் இருக்குது, ஃபுல்லாக அது வெடித்து செதறிக்கிறது. அதனால் வந்துட்டு கல் உப்பை ரொம்ப போடாதீங்க. சும்மா ஒரு நாலஞ்சு பீஸ் மட்டும் போடுங்க மேக்ஸிமம். ஏன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நாற்பது வீடோ நானூறு வீடோ தெரியாது, அதுக்குள்ளே தான் நீங்கள் இருக்கீங்க. நிறைய இருக்கும், அங்கேயே சுற்றிக்கிட்டே இருக்கும், போட்டுக்கிட்டே இருங்க. ஒன்றுமே உங்களை அஃபெக்ட்லாம் பண்ணாது. ஹோட்டல் லைனில் வந்தீங்கன்னாக்கா, இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா கேஷ் பாக்ஸ் மேலே லெமன் தண்ணி இதில் அதெல்லாம் நான் கற்றுக் கொடுத்தது தான். அது பல பல வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொன்னது. அப்படியே பரவாயில்ல, எல்லோரும் செய்கிறாங்க. நல்ல விஷயத்தை யார் செஞ்சால் எல்லோரும் தானே செய்யணும். ஆனால் அந்த ஹோட்டல்லே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூட ஹோட்டல் வெறும் ஹோட்டலுக்கு மட்டும் அது பொருந்தாது. ஹோட்டலுக்கு ஃபுட்டு உள்ள ஐ என்னென்ன இருக்கோ ஃபுட்டு ப்ரொடக்ஷன் பண்ணுற எல்லாத்துக்கும் வைக்கலாம். அது ஹோட்டலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஃபுட் ப்ராடக்ட் எதுவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு லெமன் வந்துட்டு. ஆனால் ஃபுட் ப்ராடக்ட்டில் உள்ளவங்களாம் மேக்ஸிமம் ஒன்று தான் வர மாதிரி இருக்கும். அவங்களே வந்துட்டு இப்போ ஹோட்டலில் கூட ஒன்று வைக்கக்கூடாது. நீங்கள் ஒரே வாசல் ஒரே கேட்டு அப்படி போயிட்டு வர மாதிரி இருந்தால் ஒன்று வச்சா போதும்.
ஹோட்டலுக்குள்ளே உள்ள நுழைஞ்சிட்டு இங்கே ஒரு இடத்துல இருக்கும், அப்புறம் பக்கத்தில் அங்கே இருக்கும். ஸ்பேஸ் பத்தலைன்னும் போது அப்போது ஒன்று வைக்காதீங்க, மூணு வைக்கணும், இல்லை ரெண்டு வைக்கணும். அது எத்தனை வாசல் காட்டுறீங்களோ அதை உள்ளே வச்சுக்கணும். இது ஹோட்டலுக்கு. ஃபேக்ட்ரிங்களுக்கு, ஃபேக்ட்ரி, கம்பெனி அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை மிளகா, பச்சை மிளகாவை அது தினமும் மாற்றணும். அப்படி மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஒரு ஒரு அடி, உங்கள் ஹைட்டை பொறுத்து இருக்கும். ஒரு அடி, ஒன்றரை அடி, ரெண்டு அடி, ரெண்டு சைடில் மாட்டி விட்டுருங்க. வெறும் பச்சை மிளகாவை ஊசியில் குத்திட்டு மாட்டி விட்ருங்க. ஏன்னா அது அது கொடூரமான திருஷ்டி இருக்கும் அது. அதனால் அவங்களெல்லாம் வந்துட்டு நீங்கள் அதில் பாவமே பார்க்கக்கூடாது. அது பச்சை, அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஏங்க பச்சை மிளகா வைக்க சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் பச்சை மிளகா வச்சிங்கனாக்கா திருஷ்டி யார் போடுறாங்களோ அவங்களுக்கு உடனே அவங்கள அஃபெக்ட் பண்ணிடும்.
அவங்களுக்கே திரும்ப
அவங்களுக்கே திரும்பணும். அவ்வளோ அவன் வெறும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டே இல்லை, எங்கே இருக்கிறதெல்லாம் சேர்ந்து அவங்கள போய் அஃபெக்ட் பண்ணிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கன்சர்ன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட போய்கிட்டே இருக்க வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய் செய்வாங்கன்னு இல்லை, செய்யணும். செய்கிறவங்க தப்பிச்சிடுவாங்க, செய்யாதவங்க ஆரம்ப கட்டத்துலேருந்து அஃபெக்ட் ஆயிடுவாங்க. அதனால் வெறும் பச்சை மிளகா டெய்லி மாற்றிடுங்க. வாரத்துக்கு ஒரு நாள்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா முதல் நாளே உங்களுக்கு வந்துட்டு உள்ளே எல்லாம் இறங்கிரும், அது உள்ளே வாங்கிக்கணும். அது ரொம்ப இதாக இருக்கிறவங்க வந்து வச்சுக்கிறோங்க பட்டுன்னு அடிச்சிடும். எங்களுக்கு எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறது பச்சை மிளகான்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வெடிக்கும். அது அந்த மிளகாவே அப்படியே ஓப்பன் ஆயிரும். ஆக்சுவலாக மிளகா கட் பண்ணால் தான் கட் ஆகும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கவே உள்ளே அப்படியே வெடிச்சு வெடிச்சு பிரிஞ்சிடும். அது அவ்வளோ பவர் அதுக்கு.
அப்படி இருந்தா திருஷ்டி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு
ஹெவியாக இருக்குன்னு அர்த்தம். அது உள்ளே வாங்கிரும், சக் பண்ணிடும். யார் பண்ணுறாங்களோ அவங்களே அஃபெக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இதுவும் வெடிச்சிரும். நம்ம நீங்கள் தான் டெய்லி தானே மாற்ற போகிறீங்க. ரெண்டு மூணு நாள் விட்டுட்டிங்கனாக்கா அது வெடிக்கிறதுக்கு காமிச்சிரும். இது வந்துட்டு ஃபேக்ட்ரிங்களுக்கு. அடுத்து வந்துட்டு ஃபேக்ட்ரி அல்லாத சில இந்த ஷாப்பு இந்த மாதிரி இதெல்லாம் இருந்ததுனாக்கா இது கத்தாழை இருக்கும். கத்தாழை வந்து பச்சை கத்தாழையில் கருப்பு கத்தாழை ரெண்டும் இருக்குது. கருப்பு கத்தாழை வேறு ஒரு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தணும், அது நமக்கு வேண்டாம். பச்சை கத்தாழை எப்பவுமே கத்தாழைக்கு ஒரு தனி பவர் இருக்குது. எந்த ஒரு பொருளுமே ஒன்று வச்சுட்டிங்கனாக்கா நாலஞ்சு நாள் கழிச்சுன்னா காஞ்சி போயிடும். பச்சை கத்தாழை காயாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே பல மாதம் பல வருஷம் கூட இருக்கும். எவ்வளோ நாள் இருக்கோ அவ்வளோ நாள் இருக்கட்டும். ஒருவேளை அது காஞ்சிருச்சுன்னா மாற்றிடுங்க. அந்த பச்சை கத்தாழையே எடுத்துக்கிறங்க ரெண்டு பீஸு, படிகாரம் பெருசு, கருப்பு கயிறு. இந்த கருப்பு கயிறுலேயும் அதையும் அந்த படிகாரத்தை கட்டிட்டு இந்த கத்தாழையும் சேர்த்து ஒன்றா ஒட்டுக்கா சேர்ந்த கட்டின மாதிரி கட்டிட்டு உங்கள் கடைக்கு ஷாப் முன்னாடி, இதெல்லாம் ஷாப் எல்லா ஷாப்புங்களுக்கும் மாட்டி விட்ருங்க. மொத்தத்தில் திருஷ்டியை போக்குறதுக்கு வழி. அது யார் வந்து பேசினாலும் எதுனாலும் எதையுமே கவலைப்படாதீங்க. ஏன்னா இதில் எப்போ கரெக்டாக தெரிஞ்சு போயிருந்தாக்கா பிஸ்னஸ் நல்லா போயிட்டே இருக்கும்போது பிஸ்னஸ் குறைஞ்சி போயிடும். அதில் நல்லாவே தெரிஞ்சு போயிடும். திருஷ்டி தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இவங்க எஃபெக்ட் போடுறது அதில் போட தானே போகிறாங்க. ரொட்டீனாக செய்கிறது தானே. இன்னும் தேவைப்பட்டால் கூட கூட போடுவாங்க. ஆனால் போட்டு அதுக்கு உண்டான பலன் இல்லை. இந்த பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக காமிச்சு கொடுத்துரும். அந்த திருஷ்டின்னு வந்துச்சுனாக்கா காமிச்சு கொடுத்துரும். ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி இரு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காகவே இருக்கும். அது ஒரு மாதிரி சிலு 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 சிலுன்னு இருக்கும்.
அது சீர்தட்டுச்சுன்னு கூட சொல்லுவாங்க அது. அதில் ஈஸியாக அதுமாரி குழந்தைக்கு, பச்சை குழந்தைக்கு தாங்காது இல்லையா? எல்லாரும் அவங்க பண்ணுற தொழில் எல்லாம் குழந்த மாதிரி தான்.
சார், அதே மாதிரி இந்த சாம்பிராணி போடுறது கூட திருஷ்டியை கழிக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல சார், அது எப்படி பயன்படுத்தலாம் சார்?
இந்த சாம்பிராணி வந்து எதுக்கு போடுறதுன்னு கேட்டாக்கா, திசையை கழிக்கிறது மட்டும் இல்லை, இந்த தே தேவையில்லாத சில இதெல்லாம் உள்ளே சேரும் ஒரு பில்டிங்குள்ளே. தேவை ஏன்னா எல்லாமே உங்களுக்கு காற்று மூலியமாக தான் பரவும்.
எனர்ஜி ஆ
ஆமாம், இந்த காற்று மூலியமாக தான் எல்லாமே உள்ளே பாஸ் ஆகும். வாஸ்து கூட காற்று மூலியமாக தான். அப்போது சில இதெல்லாம் வந்துட்டு நல்ல நிகழ்வும் கெட்ட நிகழ்வும் எல்லாமே த்ரூ ஏறுறது காற்று தான். இந்த சாம்பிராணி போடும்போது அதை அங்கே தங்க விடாது, அது விரட்டி விட்டுரும். சாம்பிராணியும் வந்து வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி பொருளை சேர்த்துக்கிறீங்க. அட்டுக்கட்டை அண்டு நாயுருவி, இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அதில் போட்டு இந்த இதில் போட்டு சாம்பிராணியோடு சேர்த்து போட்டிங்கனாக்கா டெய்லி போடுங்க. ஏன் அதை நான் சொல்ல அதை சொல்லலை நீங்கள் கேட்கும்போது சொல்கிறேன்னாக்கா, இந்த ஃபுட் ப்ராடக்ட்லாம் இருக்குல்ல, அங்கே நீங்கள் போட முடியாது. அது அங்கே போட்டிங்கன்னா இந்த ஸ்மெல்லு தான் இருக்கும். இப்போ ஒரு மில் ஃபுட்டு ஃபுட் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே சாம்பிராணி போட முடியாது. கட்டி விட்டால் போதும். அதை தவிர்த்துட்டு மற்ற எல்லா இடத்துலையும் நீங்கள் போடலாம் சாம்பிராணியை. மிஷின் என்ன ரொம்பவும் மிஷினாக இருந்ததுன்னா அதுலேயும் போட முடியாது சாம்பிராணியை.
ஸ்மெல் வருது
அது உங்களை சக் பண்ணி இது ஸ்டாண்டர்டாக நிற்கும். அந்த உள் அந்த அந்த இடத்துக்கு போகும்போதே இந்த சாம்பிராணி ஸ்மெல்லு தான் இருக்கும். போடுறது எங்கெங்கெல்லாம் வசதி போடுறது எங்கெங்கெல்லாம் போடணும். ஆஃபீஸு, ஷாப்பு, ஆஃபீஸு எங்கே என்ன மாதிரி ஆஃபீஸ்னாலும் போட்டுக்கலாம். டெய்லி போடணும்னா வாரத்தில் ஒரு நாளாவது போடணும். டெய்லிலாம் போட முடியாது, வாரத்துக்கு ஒரு நாள் போட்டுக்கலாம். ஸோ கண்டிப்பாக அதையும் அதை வந்து அந்த திருஷ்டியை வந்து உள்ளே அண்ட விடாது, சேர்க்கவே விடாது. அப்படி ஒரு பவர் அதுக்கும் இருக்கும்.
இது போட வேண்டிய நாள் அப்படி ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, வழக்கமாக வந்துட்டு செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை, இந்த ரெண்டுத்தில் ஏதோ ஒரு நாள் வச்சுக்கலாம்.
சாம்பிராணி?
வெள்ளிக்கிழமை ரெகுலர் பண்ணிக்கிங்க, முடியலன்னா செவ்வாய்க்கிழமையும் வச்சுக்கலாம். இல்லைங்க எங்கள் இதுக்கு நிறைய இருக்குது திருஷ்டி, நாங்கள் ரெண்டு நாள் போடலாமான்னா போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
<laughs>
இந்த சாம்பிராணி மட்டும் டெய்லி வைக்கணுன்றது இல்லை, போடணும்னு அவசியம் இல்லை. வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் பண்ணால் போதும் போதும். நம்ம மொத்தம் அந்த திருஷ்டியை விரட்டுறதுக்கு உண்டான வழியெல்லாம் சொல்லியாச்சு. திருஷ்டியே உள்ளே அண்டாமல் இருக்கிறதுக்கும் வழியை சொல்லியாச்சு. ஃபாலோ பண்ணுங்கள். திருஷ்டியை பற்றி கவலைப்பட வேண்டாம், சூப்பராக இருக்கும் எல்லாத்துக்கும்.
நிச்சயமா இன்றைய நிகழ்ச்சியில ஒவ்வொரு இடத்துக்கும் இருக்கக்கூடிய திருஷ்டிக்கு என்ன மாதிரியான முறைகள்ல திருஷ்டி கழிக்கலாம் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
வணக்கம்மா.